இன்றைக்கி வீடியோவில் வாழை இலையை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சத்தானது, செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஏதாவது ஒரு ஹெல்த்தான ஸ்வீட் செய்யணுன்னா கண்டிப்பாக இந்த ஸ்வீட்டை செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குது, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சின்னவங்க பெரியவங்க யார் வேணாலும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur multi craft channel. ஃபஸ்ட்டாக நம்ம இலையை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணியாச்சு. இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போய் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம வாழை இலையை வெட்டி கொண்டு வந்திருக்கோம். இப்போ இந்த தண்டு பகுதியை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி அலசி கொண்டு வந்துடலாம், கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாழை இலையெல்லாம் கழுவிட்டு வந்தாச்சு. இதை வந்து நம்ம ரோல் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கலாம். இது சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். வாழை இலையை கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதில் இருக்கிற நம்ம ஜூஸ் எடுத்துக்கலாம். இப்போ நான் வாழை இலையை அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு நமக்கு வாழை இலை ஜூஸ் கிடச்சிருக்கு. இதை நம்ம இன்னொரு கப் கூட ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். நம்ம கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா அப்படி இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம இதை ஒருக்கா ஜலிச்சுக்கலாம். நம்ம இதில் மறுபடியும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு விஸ்கு வச்சு இது கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இதில் இன்னும் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஆரம்பத்திலேயே வந்து அதிக தண்ணி சேர்த்தா நம்மளால் கரைக்க முடியாது கட்டிகளை. அதனால் கட்டி கரையிறதுக்கு நம்ம கோதுமை மாவு கட்டி இல்லாமல் கரைக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சோம். டோட்டலாக வந்து நாலு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். ஒரு கப்பு வந்து வாழை வாழை இலை ஜூஸு, அது இல்லாமல் மூணு கப்பு அளவுக்கு தண்ணி. இப்போ இது நல்லா ஒரு வாட்டி கலந்துக்கலாம். இப்போ ஒரு ஃபேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இதில் நாம் கொஞ்சமாக வந்து முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பத்து முந்திரியை உடச்சி சேர்த்துருக்கேன். பருப்பு வறுபட்டதை நம்ம இதை எடுத்துக்கலாம்.
முந்திரி பருப்பு இந்த மாதிரி லைட்டாக செவந்து வந்ததும் நம்ம இதை வேற ஒரு தட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து நல்லா ஃபுல் சிம் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே கலந்த கலவையை உள்ளே சேர்த்துடலாம். இது கொஞ்சம் விட்டாலும் கட்டி கட்டிரும். அதனால் கைவிடாமல் இதை கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். நல்லா அடிகனமான பாத்திரம், அப்படி இல்லைன்னா நான்ஸ்டிக் யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாழை இலையோட ராஸ்மல் வந்து போகணும். அதே சமயத்தில் நம்ம சேர்த்த கோதுமை மாவும் நல்லா வெந்து வரணும். அதுக்காக நம்ம சிம்லேயே வச்சு நல்லா கைவிடாமல் கலந்து கொடுக்கணும். கட்டிகள் இருந்தால் நமக்கு அல்வாலையும் கட்டி வந்துடும். அதனால் கைவிடாமல் இதை கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். இந்த ரெடி ஆகிறதுக்கு இந்த வாழை இலை ஸ்மெல்லெல்லாம் போகிறதுக்கு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் ஆகும். ஸ்டவ் ஸ்டவ் வந்து சிம்லேயே வச்சு நம்ம கலந்து கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்ததும் கொஞ்சம் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நம்ம அதை கல கைவிடாமல் கிளறி கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு நிமிஷமாட்டம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நமக்கு வாழை இலையோட ஸ்மெல் போய் கோதுமை மாவும் நல்லா வந்து வெந்து நல்லா கெட்டியாக வருது. பாருங்கள், பபிள்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நாம் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து வெள்ளை சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து நாங்கள் நாட்டு சர்க்கரை வெல்லம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். ஸோ நான் வந்து வீடியோக்காக வந்து ஒயிட் சுகர் சேர்க்குறேன். நீங்கள் வீட்டில் செய்கிறவங்க நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா வெல்லம் கூட சேர்த்து செய்யலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை வெல்லம் சர்க்கரையை சேர்த்துட்டு இது நல்லா ஒரு பக்கம் கலந்து விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை சேர்த்து நல்லா நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். நான் இன்னொரு ஸ்பூனும் நெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இன்னொன்றுக்கா கலந்து விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அல்வா நமக்கு ரெடி ஆகிட்டே வருது. பார்த்தீங்கன்னா நல்லா நுரைச்சி இந்த பக்கமெல்லாம் நல்லா பொரிஞ்சு வருது ஓரமெல்லாம். இப்போ இதை நல்லா எடுத்து விட்டுட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம அல்வாவை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்க்குறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், இப்போ அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் நல்லா பொரிஞ்சு பொரிஞ்சு வர மாதிரி வருது. இது வந்து கரெக்டான பக்குவம். நம்ம ஏற்கனவே வறுத்த முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். வறுத்த வெள்ளை எள் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒருக்கா கலந்துடலாம். அவ்வளோதாங்க. நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு அல்வாவை மாற்றிக்கலாம்.
நம்மளுடைய வாழை இலை அல்வா ரெடி ஆயிடுச்சு. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே நாம் இதை ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நிறைய நமக்கு ஊட்டச்சத்துக்கள் நிறைய இருக்குது. கண்டிப்பாக இதை ஏதாவது ஒரு ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான வாழை இலை அல்வா செஞ்சு பாருங்கள். இந்த அல்வா செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். அது வரைக்கும் ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.